Hi friends, Thanga rathinam Jai Sri Ram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். சேனல் நேமு ஒரே நேமில் நிறைய ஜெய் ஸ்ரீராம் நிறைய சேனல் இருந்ததுனால Thanga rathinam Jai Sri Ram channel change பண்ணி சேஞ்ச் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஒரு கதை பார்க்கலாம் நம்ம. மரியாதை ராமன் கதைகள் பற்றி இன்று ஒரு கதை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ராமன் நீதிபதியான கதையும் பார்த்தாச்சு. அதையும் லிங்க்கில் இருக்குது, உள்ளே போய் பாருங்கள். அடுத்து ரெண்டாவது கதை யாரால் நஷ்டம்ன்ற கதையும் பார்த்தாச்சு. நெய் கதையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்குற கதை பேர் என்னென்னா கடுக்கன் யாருடையது? சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஸ்டோரி மாதிரி நான் சொல்லணுமா இல்லை புக்கு ரீட் பண்ணுற மாதிரி கதை சொல்லணுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். ரீட் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு குழந்தைங்களா இருந்தால் ரீட் பண்ணி பழகிக்குவாங்க. அதுக்காக தான் நான் ரீட் பண்ணுற மாதிரி கதை சொல்கிறேன். நீங்கள் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். கடுக்கன் யாருடையது? ஒரு தர்ம சத்திரத்தில் இரு வழிப்போக்கர்கள் ஒருவருக்கொருவர் நேரெதிராக தலையை வைத்து படுத்து தூங்கினார்கள். அவர்களில் ஒருவன் காதுகளில் வைரக் கடுக்கன் அணிந்து கொண்டு நன்றாக அயர்ந்து உறங்கினான். கடுக்கன் இல்லாமல் இருந்தவனுக்கு தூக்கம் வரவில்லை. நல்ல தூக்கத்தில் இருந்த வைரக் கடுக்கன் அணிந்து அணிந்தவனுடைய இடது காது கடுக்கனை கடுக்கன் இல்லாமல் படுத்திருந்த படுத்திருந்தவன் கழற்றி தன் வலது காதிலே போட்டுக்கொண்டு விட்டான். வைரக் கடுக்கனை இழந்தவன் தூங்கி எழுந்ததும், அடே, என் இடது காது கடுக்கனை நீதான் கழற்றி உன் வலது காதில் போட்டுக் கொண்டிருக்கிறாய், திருட்டுப் பயலே என்றான். அதற்கு கடுக்கனை திருடியவன், நீதான் என் இடது காது கடுக்கனை கழற்றி உன் வலது காதில் போட்டுக் கொண்டிருக்கிறாய், திருட்டுப் பயலே, என்னுடைய மற்றொரு கடுக்கனை கொடுக்கிறாயா இல்லையா என்று கூச்சலிட்டான். இந்த நூதன திருட்டு வழக்கு நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வந்தது. மரியாதை ராமன் அவ்விருவரையும் பார்த்து, நீங்கள் இருவரும் சத்திரத்தில் எப்படி படுத்து கொண்டு தூங்கினீர்களோ அதேபோல் இங்கு படுத்து காட்டுங்கள் என்று உத்தரவிட்டான். அவ்வாறே இருவரும் படுத்து காட்டிய போது மரியாதை ராமனுக்கு உண்மையான திருடனை கண்டுபிடித்து விட்டான்.
உன் இடது காது கீழாக இருந்தபடியால் அதில் உள்ள கடுக்கனை எப்படி மற்றவன் கழற்றியிருக்க முடியும்? ஆனால் மற்றவனுடைய இடது காது மேலாக இருந்தபடியால் நீதான் அதில் உள்ள கடுக்கனை எளிதாக கழற்றி கொண்டிருக்கிறாய். நீதான் உண்மையான திருடன் என்று தீர்ப்பளித்து அவனிடம் உள்ள கடுக்கனை வாங்கி உடைமைக்காரனுக்கு திருப்பிக் கொடுத்து விட்டு திருடனுக்கு தண்டனையாக இருபத்தி நான்கு காசை அடி அடித்து இருபத்தி நான்கு கசை அடி அடித்து ஆறு மாதம் கடுங்காவல் சிறையில் வைக்கும்படி உத்தரவிடுகிறார் உத்தரவிடுகிறேன் உத்தரவிடுகிறேன் என்றான். வைரக் கடுக்கனை மீட்டவன் ராமனை வெகுவாக புகழ்ந்து விடை பெற்றுச் சென்றான். Thank you friends. இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கடுக்கன் போட்டவங்க ரெண்டு பேர் இருக்க, கடுக்கன் போட்ட ரெண் ரெண்டு காதுலையும் கடுக்கன் போட்ட வைர கடுக்கன் போட்ட ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க சத்திரத்தில். அதில் வந்து கடுக்கன் போடாத ஒருத்தர் வந்து தூங்காமல் முழிச்சிட்டே இருந்திருக்கிறாங்க. வைர கடுக்கன் போட்டவர் நல்லா அசந்து தூங்கிட்டாங்க. தூங்குனதுக்கப்புறம் இந்த கடுக்கன் போடாதவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து வலது காதில் போட் போட்டிருக்க கடுக்கனை கழட்டி அவங்க இடது காதில் போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு இந்த கடுக்கன் போட்டிருந்தவங்க வந்து முழிச்சு பார்த்துட்டு என்னோடய கடுக்கனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் எடுத்திருக்க திருட்டு பயலேன்னு சொல்லி திட்டுறாங்க. திட்டு திட்டுனோடனே அவங்க வந்து அந்த கடுக்கன் போடாதவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் ஒரு காதில் போட்டிருக்கேன், நீ தான் என்னோடய கடுக்கனை திருடிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது வந்து வழக்கு இந்த இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு மரியாதைராமனுக்கு நீதிமன்றத்துக்கு வருது. அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் எப்படி படுத்துட்டு இருந்தீங்க அதே மாதிரி திருப்பி படுங்கன்னு சொல்லி மரியாதைராமன் சொல்கிறாரு. அவங்களும் படுத்துக்கிட்டாங்க. படுத்திருந்தப்போ கடுக்கன் போடாதவர் வந்து அவருடைய வ இடது காது வந்து கீழேயும் வலது காது மேலேயும் இருந்திருக்கு. கடுக்கன் போட்டிருந்தவரோடது இடது காது மேலேயும் வலது கா வலது காது கீழேயும் இருக்கவும் இது அடியில் இருக்க காதுலேருந்து கடுக்கனை கழட்ட முடியாது. அப்போ யார் கழட்டியிருக்கான்றதை கண்டுபிடிச்சிட்டாரு மரியாதைராமன். கண்டுபிடிக்கவும் தீர்ப்பு வழங்கி அவங்களுக்கு சிறை தண்டனையும் வழங்கி, அதாவது இருபத்தி நான்கு கசை அடினா சாட்டை அடி, சாட்டையில் அடித்து ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனையும் விதி விதித்து தண்டனை வழங்கிட்டார். இப்படி தான் மரியாதை ராமன் கண்டுபிடிச்சிருக்கார் யார் திருடன்னு சொல்லிட்டு. கதை புரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி கதை சொல்லணும்னு சொல்லிட்டு. Thank you friends. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. வாரத்தில் மூணு மூணு நாள் கதை போடுவேன். Thank you.